2 பல் 4 பல்லில் நல்ல கருப்பு சட்டையில் நல்லா இளம் மாடுகளாக வாங்கி ஒரு 10 வருஷத்துக்கு நல்ல தெளிவான மாடுகளை வச்சுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கவங்களுக்கு நல்லா சிறந்த கிடாரியாக 2 கிடாரி இன்றைக்கி தலையீத்து கிடாரி நல்லா அதிக கறவை திறனில் விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இது இரண்டு ஜோடி மாடுகளும் கருப்பு சட்டை மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம சேனலில் தொடர்ந்து நல்ல குவாலிட்டியான மாடுகள் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. உங்களுக்கு தேவை தகுந்த மாதிரி நல்ல மாடுகளாக நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கிக்கலாங்க. 2 கிடாரியுமே வந்து பார்த்திங்கன்னா 2 பல்லு 4 பல்லில் நல்லா சூப்பரான கிடாரிங்க. ரெண்டுமே சினையாக இருக்குதுங்க. ஒன்று ஒரு 10-15 நாளுக்குள்ளே கன்று போடுற மாதிரி இருக்குதுங்க. ஒன்று 20லேருந்து 25 நாளுக்குள்ளே கன்று போடுற மாதிரி இருக்குதுங்க. நல்லா 2 பல்லு 4 பல்லில் வாங்கி ஒரு 10 வருஷத்துக்கு தெளிவான மாடை வச்சுக்கோன்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு ரெண்டுமே சூப்பரான கிடாரிங்க. நீங்கள் மாடு தேவைப்பட்டுச்சுங்கன்னா வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்ருலாங்க. இல்லை நீங்கள் நேர் போய் பக்கமாக இருந்தீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி கரெக்டாக இருக்குது. நேரில் வந்து கூட தெளிவாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயில் தனித்தனியாக பார்த்துடலாங்க. விற்பனைக்கு முதலாக பார்க்கக்கூடிய இந்த கிடாரிக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே பல்லுங்க. கிடாரி பாருங்கள், நல்ல குவாலிட்டியில் டாப் குவாலிட்டியான கிடாரிங்க. நல்ல மாட்டை பொறுத்த வரைக்கும் சின்ன மூஞ்சிங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல சின்ன சின்ன கொம்புங்க. நல்ல ப்ரீடு மாடுங்க. ஒரே ஜான் மூஞ்சி தானுங்க. நல்லா குட்டை மூஞ்சி, புளி நெத்திங்க, நல்ல கிளிக்கொம்பு, அருமையான கிடாரிங்க. 2 பல்லு தானே கிடாரி. ரெண்டு பல்லு ரெண்டாவது பல்லு இப்போ தான் மேலே வருதுங்க. 10 வருஷத்துக்கு வச்சுக்கலாங்க கிடாரி பொறுத்த வரைக்கும். நல்ல ஷோ குவாலிட்டியான கிடாரிங்க. நல்ல கடித்தாரிக்கு ஒரு மாடு வாங்கி வச்சாலும் நல்ல லட்சணமான மாடாக வாங்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கணும். சூப்பரான கிடாரிங்க. மாடு கன்று போகிறதுக்கு ஒரு 20லேருந்து 25 நாள் டைமுங்க. மாடு நல்லா ஜாதிக்கு தகுந்த மடி வருங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் வளர்ப்பில் அருமையான வளர்ப்புங்க. நல்ல உடம்பு கட்டல். மாடை பொறுத்த வரைக்கும் மடிக்காமல் சுத்தம், சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தத்தில் தெளிவான கிடாரிங்க. நம்ம 4 காம்பு பொறுக்கி வச்ச மாதிரி அப்படிங்கிற பாருங்க. மாடு நல்ல ஜாதிக்கு வந்து நல்லா மடி வச்சு கன்று போடுங்க. தலைச்சனுக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிடாரி ஒரு 17 to 18 litre கரை அசால்ட்டாக கறக்குங்க. நல்லா மடியாமல் சுற்றலை, சுழி சுற்றலை, நல்லா மேப்பு மேனியில் அருமையான கிடாரிங்க. நல்லா பேக் வெயிட் பாருங்கள். பேக் வெயிட்டு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நல்லா உடம்பு கணத்தில் நல்லா வளர்ப்பில் அருமையான வளர்ப்புங்க. தெளிவான கிடாரிங்க. நல்லா வீட்டுக்கு லட்சுமியாட்டம் ஒரே கிடாரி வாங்கி வச்சுக்கோன்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான கிடாரிங்க. ரெண்டே பல்லு தானுங்க. 4 பல் 6 பல் கடை பல்லுக்கு மாடு நல்லா பிரம்மாண்டமாக வருங்க. இப்போவே நல்லா நெஞ்சுக்கட்டு ஹைட்டுக்கு நல்லா ஹைட்டுங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் நல்லா தெளிவான பொருள், நல்லா ஷோ குவாலிட்டியான கருப்பு சட்டை மாடு தேவைப்பட்டுச்சுங்கன்னா தாராளமாக இந்த மாடை தேர்வு பண்ணுங்கள். இந்த மாடு நல்லா ஃபுல் மடி எடுத்ததுன்னா நோட்டத்துக்கு இன்னும் அருமையாக இருக்குங்க. ஃபுல் மடி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மாடு நல்லா பார்வைக்கும் நல்லா இருக்குங்க, நோட்டத்துக்கும் நல்லா அருமையாக இருக்குங்க. நல்ல தெளிவான கிடாரி, நல்லா ஷோ குவாலிட்டியில் கருப்பு சட்டை மாடு தேவைப்படுறவங்க தாராளமாக இந்த மாடை தேர்வு பண்ணுங்க. அடுத்து இன்னொரு மாடு இருக்குதுங்க பாருங்கள். தேவைப்பட்டுச்சுன்னா ஓர்ஸாக வேணாலும் 2 மாடு வேணால் எடுத்துக்கலாங்க. இல்லை உங்களுக்கு செப்பரேட்டாக இந்த ஒரு மாடு போதுனாலும் எடுத்துக்கலாங்க.
நல்லா தண்ணி தீனி மேய்ச்சல் குணமான லேடிஸ் பிடிக்கிறதுக்கு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. எதுக்குமே நீ பயப்பட தேவையில்லைங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா மாடு 4 பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. நல்ல கருப்பு சட்டையில் நல்ல பேட்சில் சூப்பரான கிடாரிங்க. 4 பல்லு தலைச்சங்கன்னுங்க. இந்த மாடு கன்று போகிறதுக்கு ஒரு 10லேருந்து 15 நாளுங்கிற டைமுங்க. 15 நாளுங்கிற அதிகபட்சமான டைமுங்க. மாடு நல்ல சக்கத்தையும் மடி வச்சு கன்று போடுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் சுழி சுத்தம், உடம்பு சுத்தம், மடிக்காமல் சுத்தம், தனித்தனி மேய்ச்சல், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு எல்லா பொறுப்புமே தெளிவாக்குதுங்க. நல்லா சோ குவாலிட்டியான கிடாரிங்க. நல்லா மாடு பாருங்கள், உடம்புல நல்ல உடம்புங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா குறுங்கைங்காலுங்க, நல்லா மடி செட்டுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் மாடு இந்த மாடு கன்று போடுறதுக்கு ஒரு 10லேருந்து 15 நாள் டைமுங்க. 15 நாளுக்கு ரொம்ப அதிகபட்சமான டைமுங்க. மடி ஃபுல் மடி எடுத்து நம்மளோட நோடத்துக்கு நல்லாக்குங்க. நல்லா அடைச்ச மடி நல்லா கரை வருங்க. தலைச்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 லிட்டர் தாண்டி தான் கறக்குங்க. ஒரு 15 to 17 litre கரை வருங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா உடம்பு நைஸுங்க. நல்லா இலக்கமான மாடுங்க. கறவை நல்லா நோட்டமான மாடுங்க. ரெண்டு மாடுமே நல்ல தெளிவான மாடுங்க. நல்லா வாங்கி வளர்த்தோம்னு நினைக்கிறது சூப்பரான கிடாரிங்க. ரெண்டுமே நல்ல கலர் பேட்ச் இருக்குதுங்க. நல்லா சுழி சுத்தமாக இருக்குது. நல்லா ஜாதி இருக்குது. நல்லா மடியாமல் சுத்தம் இருக்குது. தனி தீனி மேய்ச்சல், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு எல்லா பொருளுமே தெளிவாக இருக்குதுங்க. தேவைப்பட்டுச்சுங்கன்னா தாராளமாக எடுத்துங்க. கறவை 15 லிட்டருக்கு மேலே ஒரு 17 லிட்டர் வரைக்கும் கறவை வருங்க. ரெண்டுமே ஜோடியாக ஒரு ஜோடியாக எடுக்கிறீங்கன்னா ஒரு 35 லிட்டர் கறவைக்கு விடாதுங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னு எடுத்துக்கலாங்க. ஜோடியாக வேணால் எடுத்துக்கலாங்க. செப்பரேட்டாக இந்த ஒரு மாடு வேணால் எடுத்துக்கலாங்க. அது 2 பல்லு, இது 4 பல்லுங்க. ரெண்டுமே இள மாடுங்க. ஒரு 10 கண்ணுக்கு தெளிவாக வச்சுக்கலாங்க. மாடு பிடிச்சதுன்னா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நல்ல மாடலாக எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே தெளிவான மாடுங்க. எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. தெளிவான கிடாரிகளுங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தொடர்ந்து நல்ல மாடுகள் விற்பனைக்கு வந்துட்டு இருக்குதுங்க. உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.